இந்த கர்ணனுக்கு தெரியாத வில் வித்தையே கிடையாது. ஆனால் குருட்சேத்திர போரில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பார்த்த சாரதி அவரே கர்ணன்ட்ட வந்து ஒரு சூழல்ல, கர்ணா நீ இறக்கத்தான் வேண்டும், அர்ஜுனன் கையால் நீ இறக்கத்தான் வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் கர்ணா என்று, கர்ணா நீ மரணிக்க வேண்டும் என்று கர்ணங்கிட்ட கிருஷ்ணன் கையெடுத்து வணங்கி வேண்டுகோள் விடுப்பார். இப்ப கர்ணன் கேட்பார், கிருஷ்ணா நீ பகவான், அனைத்தும் அறிந்தவன், நீ ஒன்று சொன்னால் சரியாக தான் இருக்கும், ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம், நான் சாக தயார், அதுலேயும் அர்ஜுனன் கையினால் சாக தயார், ஒரு தப்பு இல்லை, ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், கிருஷ்ணா நான் வீரமிக்கவனா இல்லையா கிருஷ்ணா, அதை சொல்லு கிருஷ்ணா அப்படிங்கிறார். கர்ணா உன்னை மிஞ்சியவன், உன்னை மிஞ்சிய வீரவான் உலகத்தில் இல்லை கர்ணா என்று கிருஷ்ணன் சொல்ல, கர்ணன் கேட்கிறாரு, அப்படி இருக்க கிருஷ்ணா நான் கற்ற வித்தைகள் என் வீரங்கள் எல்லாம் வெளிக்காட்டாமலேயே நான் இறந்து விட வேண்டுமா கிருஷ்ணா? என்னை நாளை உலகம் என்ன சொல்லும்? என்னை ஒரு வீரவான் என்று ஏற்றுக்கொள்ளுமா? கோழை என்று ஏசாதா என்று கேட்க, இப்போது கிருஷ்ணன் சொல்லுவாரு, கர்ணா உன்னை வித்தையில் மிஞ்ச வீரத்தில் மிஞ்ச எவராலும் முடியாது, உன்னை அழிக்க எவராலும் முடியாது, உன்னை வெல்ல எவராலும் முடியாது. நீ மிகச்சிறந்த வீரவான் என்பதற்கு எது உதாரணம் தெரியுமா? என்னை நீ பகவான் என்று ஒத்துக்கொண்டாயே. கிருஷ்ணன் சொல்றாரு, நான் பகவான் தானே, நானே உன்னை பார்த்து கையெடுத்து வேண்டுகோள் விடுக்கிறேன் கர்ணா, நீ இறந்து விட வேண்டும் என்று.